Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் டாக்டர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், மத்திய அரசு வந்து sanchaar saathi அப்படின்ற ஒரு ஆப் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது வந்து சைபர் பாதுகாப்புக்காக இந்த ஒரு ஆப் வந்து இருக்கு. இதுக்கு அடுத்து எல்லாருடைய மொபைல் ஃபோன்லேயும் இந்த ஆப் வந்து கம்பல்சரி இருக்கணும், கட்டாயமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து சொல்லியிருக்கு. இந்த ஆப் வந்து இப்போ அவசியம்னு நினைக்கிறீங்களா சார்?
இந்த ஆப்பெல்லாம் நிறையா வரும். இதெல்லாம் இது மாத்திரம் இல்லை, இன்னும் புதுசு புதுசாக வரும். ஏஐ வந்ததுக்கு பிறகு மனிதன் தன்னைத்தானே அழிச்சுக்கிறதுக்காக உருவாக்குனது தான் அந்த ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவுங்கிறத வந்து மனிதன் தன்னைத்தானே அழித்துக்கிறதுக்காக வந்த ஒரு விவகாரம். அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நிறுத்தலைன்னா என்ன பண்ணாலும் நடக்கும். இன்றைக்கி இருக்கிற ஒன்றிய அரசில் இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கலாம் யாரையோ கவனிக்கிறாங்கன்னு, உன்னையும் கவனிப்பாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. modi வெளிநாட்டுக்கு போகிறாரு, அந்த வெளிநாட்டு பயணங்களில் என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் வெளியில் வந்துடும். முதல்லயே வந்த ஒரு பெரிய வதந்தி என்னன்னா, ஆதார் கார்டுலேயே இதை செஞ்சிட்டாங்கன்றது ஒரு தகவல் ஒன்று உண்டு. ஆதார் கார்டில் நம்மளை பற்றி எல்லா தகவலும் இருக்குதுன்றாங்க. மாநில அரசு கொடுத்துருக்கிற ரேஷன் கார்டில் 1000 ரூபாய் உதவி பணம், பஸ் பாஸு, உங்களுக்கு இது மருத்துவ காப்பீடு எல்லாமே அதில் இருக்குது அந்த ஒரே கார்டில். அதனால் இதெல்லாம் இந்த வளர்ச்சியெல்லாம் நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்கிறத பொறுத்து இருக்குது. அந்த மாதிரி ஆப்பெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்னை வந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். இது வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு இதெல்லாம் வந்து பயன்படுத்த முடியும். ஜனத்தொகை குறைச்சல். இப்போ சேஷல்ஸ்ன்னு ஒரு நாடு இருக்குது, ரீயூனியன் ஒரு நாடு இருக்குது. மொத்தமே வந்து 50,000 பேர் மக்கள் ஜனத்தொகை. நம்ம பிளாட்ஃபார்மில் இருக்கிற க்ரௌடு அந்த நாட்டினுடைய ஜனத்தொகை அது. அங்கே இதை பண்ணலாம். நீங்கள் யார் எங்கே இருக்கீங்க என்ன பண்ணலாங்கிறது. 140 கோடி பேர் இருக்கிற இடத்துல இதை வச்சுட்டு எத்தனை பேர்த்த நீங்கள் செக் பண்ணுவீங்க, எத்தனை பேர்த்த பார்ப்பீங்க? ஏற்கனவே உங்களுக்கு சிசிடிவி வந்துடுச்சுமா. ரோட்டில் நீங்கள் போகும்போது you are being watched. நீங்கள் காரில் சிக்னலை ஏமாற்றிட்டு போனீங்கன்னா உடனே பார்த்து கண்டுபிடிச்சி பிடிச்சிடுறாங்க.
ஆமாம்.
We are being watched. அதை விட கொஞ்சம் ஒரு அட்வான்ஸ்டு. இதை வச்சுட்டு என்ன பண்ணிட முடியும்? அரசியல் தலைவர்களை போட்டு மிரட்டலாம், இல்லை பிரபலமானவர்களை மிரட்டுறதுக்கு பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு வேணால் யூஸ் ஆகுமே ஒழிய உங்களுக்கு எனக்கு அது பெரிய பாதிப்பு உண்டாக்க போகிறோம், அது வேறு விஷயம். பட் இது வந்து அரசியல் தலைவர்கள் என்ன செய்கிறாங்கங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் வரட்டும். ராமர் கோயில் கட்டுற ஆதிகால ஆசாமிகள் அதெல்லாம் கொண்டு வர்றாங்க, அவங்க என்ன பண்ணிடுவாங்க? இதுக்கு மேலே இன்னும் மோசமாக பண்ணுறதுக்கு இந்த நாட்டில் என்ன இருக்குது? இதான் பீகார் எலெக்ஷன் பார்த்தாச்சு, எலெக்ஷனே ஹேக் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்னப்பா மக்கள் புரட்சி எந்த வரணும். ஆனால் இந்த ஆப்புனால ஏற்கனவே அந்த டேமேஜ் நடந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆகுங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
ஏன்னா நம்ம காமனாக வந்து நம்மளுக்கு ஒரு ஆப் தேவை அப்படின்னா நம்ம அதை டவுன்லோட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஆப்பை வந்து கட்டாயமாக எல்லாரோட மொபைல் ஃபோன்லேயும் இருக்கணும். அதாவது புதுசாக தயாரிக்கிற மொபைல் ஃபோனாக இருந்தாலும் அந்த மொபைல் ஃபோன்ஸ்லேயும் கண்டிப்பாக இந்த ஆப் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து வலியுறுத்தியிருக்காங்க.
இதெல்லாம் வந்து டெக்னாலஜி வளரும்போது நீங்கள் ஒரு பக்கம் போகிறீங்கன்னா இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் அதை கண்டுபிடிப்பான். ஹேக் பண்ணுறது ரொம்ப சுலபம், பண்ணிடலாம். இப்போ என் பசங்கிட்ட கொடுத்த நான் கல்லூரியில் எதோ திருப்பி கொண்டு வந்துடுறாங்க. இப்போ வருது, 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோ நான் ஏதாவது ஸ்டோர் பண்ணியிருந்தேன்னா அதை டெலீட் பண்ணியிருந்தா திருப்பி வேணுமான்னு கேட்குது. திருப்பி வேணும்னு சொல்லி நான் திருப்பி கொடுக்குறேங்குது. போட்டு பார்த்தோம்னா முன்னாடி நம்ம டெலீட் பண்ணதால திருப்பி கொடுக்குது. அப்படி இருக்கும்போது அந்த டெக்னாலஜிலாம் இருக்கும்போது இதுக்கு இது மாதிரி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இதையும் மறைக்கிறதுக்கு ஏதாவது நம்ம செய்ய முடியும். இன்றைக்கி அது இருக்குதுங்கிறது தான் என்னுடைய இது. நம்முடைய ஆதார் கார்டில் நாம் எங்கே இருக்கோம், எங்கே போகிறோம், எங்கே வர்றோங்கிற பூரா டீட்டெயிலும் அதில் இருக்குது. அதில் தெரியும். நம்ம ஆதார் கார்டு நம்பரை போட்டிங்கன்னா வேறு வேறு மாதிரி அப்படிங்கிறது தெரியும். ரோட் மேப் போடுறீங்களா இல்லையா, லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன்றீங்க, உங்கள் வண்டி எங்கே வருதுன்னு காட்டுது இல்லை.
ஆமாம் சார்.
எப்படி காட்டுது? You are being traced. இதுக்கு மேலே நீங்கள் புதுசாக காட்டிட போகிறீங்க. அப்புறம் அந்த கார் எங்கே போகுதுன்னு போனால் அது போதுமே உங்களுக்கு. இந்த இடத்துல உங்கள் வண்டி நிற்கிதுன்னு காட்டி போடுவோம்ல. ஆனால் இதெல்லாம் ஆல்ரெடி it is there. இதனால் பெருசாக ஒன்றும் ஒரு இதை வந்து சின்ன சின்ன நாடுகளுக்கு மக்கள் தொகை குறைவாக இருக்கிற நாடுகள் அது முடியும். 130 கோடி பேர் எப்படி நீங்கள் ட்ரேஸ் பண்ணுவீங்க? இன்னொன்று பண்ணலாம், ஓட்டு யாருக்கு போடுறாங்கிறத வந்து அதை கண்டுபிடிக்கலாம். அதை அந்த ரங்க அதுதான் இப்போ தான் நம்ம நாட்டில் தான் தேர்தலுங்கிறதா வேடிக்கை போச்சு, அதான் முடிஞ்சு போச்சு.
இல்லை, மக்களோட ப்ரைவசி மொத்தமாகவே வந்து மத்திய அரசுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குமா, அவங்களுடைய கண்காணிப்பில் தான் இருக்குமான்ற கேள்வி தான் இப்போ எழும்புது.
அதைத்தான் இப்போ நான் சொல்கிறேன், we are already under the control of government. நம்ம ஏற்கனவே அந்த பிடியில் இருக்கிறோம். நம்ம we are being watch. அதான் சொல்கிறேன், லொக்கேஷன் மேப் போடும்போது நம்ம வண்டி எங்கே போகுதுங்கிறத காட்டுது அது.
ஸோ அது எல்லாமே ஒரே ஆப்பில் கொண்டு வர்றதுக்காக தான் இப்போ இந்த ஒரு ஆப் வந்து
அவ்வளோதான். மிஞ்சி இப்போ காருக்கு உள்ளார இருக்கிற எண்ணையும் சேர்த்து காட்ட போகுது, அவ்வளோதான். ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஐயோ அந்த ஆர்டர் எங்கே வந்துக்கிட்டு இருக்குன்னு காட்டுது. அந்த வண்டி மூவ் ஆகிறது அப்படியே காட்டுது. அதான் கிட்ட அவனா ஒரு ஸ்டோரில் அதை கண்ட்ரோல் இது பண்ண முடியும். ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து வெஹிக்கிள் மூவ்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும், பார்க்க முடியும்னாக்கா கவர்மெண்ட்டால் முடியாதா? ஆனால் இது வந்து தேவையில்லாத பயம். இதை வச்சுக்கிட்டு அரசாங்கத்துக்கு ஒரு லாபமும் இல்லை, பெருசாக ஒன்றும் கிழிக்க முடியாது. எந்நேரமும் என்னை பார்த்துக்கிட்டு தான் அவன் தகராறு பண்ணி செத்து போடான். கருவம் பிடிச்ச இவனையே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படி தான் ஆகும். அந்த ஆஃபீஸருக்கு பைத்தியம் பிடிச்சிரும். அதனால் பிடிக்கணும்னு நினச்சாக்கா காலாகாலமாக அது நடக்கும். ஆளை வச்சு பிடிக்கிறவங்க எங்கே போகிறீங்கிறதுன்னு தெரியும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதனால் சந்தேகப்படுறவங்கள ஃபாலோ பண்ணுறதுங்கிறது எல்லா காலத்திலுமே உள்ளது. அது பட் இவ்வளோ பெரிய நாட்டில் வந்து அதை செய்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது.
ஒரு ஆப்பை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த ஆப்பை பற்றி ஒரு அவேர்னஸ் வந்து கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் வந்து கொண்டு போய் சேர்த்துருக்கணும். ஆனால் இந்த ஆப்பை பற்றி ஒரு விஷயம் வந்து எந்த மக்களுக்கும் தெரியல. அதாவது ஆப்பிள் நிறுவனம் வந்து நிராகரிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ஆப் வந்து மத்திய அரசு கொண்டு வர போகிறாங்க அப்படின்றதே மக்களுக்கு வந்து தெரியுது.
இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு இது வந்ததுன்னாங்க, இஸ்ரேல்லேருந்து கொண்டாந்தாங்கன்னு சொல்லி ஒரு தகராறு இருந்தது. அப்புறம் அது இல்லாமல் போயிடுச்சு. இதே மாதிரி தான் மக்களை கண்காணிக்கிறதுக்காக வந்திருக்குது. என்னமோ மொசாதோ கெசாதோ என்னமோ பேரெல்லாம் சொன்னாங்க, அது சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது வரல.
எல்லாம் கொண்டு வரலாம். இப்போ உங்களுக்கு கூட தான் போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்க, பெண்கள் பாதுகாப்புக்கு இந்த ஆப்பை வச்சுக்கிட்டிங்கன்னா உடனே கண்டுபிடிச்சிடலாம். எத்தனை பேர் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க? அப்புறம்
இந்த sanchaar saathi ஆப்புக்கு வந்து இவ்வளோ எதிர்ப்புகள் இருக்குது சார். அப்போ கண்டிப்பாக இந்த ஆப்பை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா?
கண்டிப்பாக செய்வாங்க. ஆளுங்கட்சியாக இருக்கிற ஒன்றிய அரசு ஏன் பயப்படுறாங்க? எல்லா சண்டாடுத்தனும் போட்டாங்க. ஆட்சி விட்டு போனாங்க, எங்கே போவோன்னு தெரியாம பயந்துக்கிட்டு தானே உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி விஜய் மல்லையாவை பிடிக்காம சுவிட்சர்லாண்டில் ஏன் வச்சுக்கிட்டு இருக்காங்க? ஏதாவது ஆச்சுன்னா ஓடுறதுக்கு பங்களாவெலாம் ரெடியாக இருக்குதுன்றாங்களே.
இல்லை, இந்த ஆப் மேலே இந்தந்த விஷயங்கள்லாம் வரும்ன்ற மாதிரியும் எதிர்க்கட்சி தலைவர்கள் சொல்லியிருந்தாலும், மத்திய அரசு சொல்கிற ஒரு விஷயம், ஒருவேளை நம்ம ஃபோன் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னா, நம்ம ஃபோன் வேற யார் கைக்கு போயிடுச்சுன்னா அவங்க வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது மூலமாக நம்ம வந்து பிளாக் பண்ணிக்கலாம்,
அது ஆப்பிள் ஃபோன் அப்படி தான் வச்சுருக்காங்க. அவங்க ஃபோனை திருடிட்டு பண்ணால் ஒன்றுமே பண்ண முடியாது.
யூஸ் பண்ண.
ஏற்கனவே இருக்குது அது. Privacy is so much protected. எடுத்துகிட்டு போனால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த பாஸ்வேர்டை கரெக்டாக நீங்கள் பண்ணாலொழிய அந்த ஃபோன் ஓப்பனே ஆகாது.
ஏன்னா நம்மளோட ஐடியில் நம்மளோட ஃபோன் நம்பர் வேறு யாராவது யூஸ் பண்ணுறாங்களா, இல்லை நம்மளோட ஃபோனே வந்து வேறு யாராவது பயன்படுத்துகிறாங்களான்றது எல்லாமே இந்த ஒரு ஆப் மூலமாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றது தான் மத்திய அரசோடைய.
இதெல்லாம் சும்மா நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிறது. எவனோ ஒருத்தங்க ஒரு கம்பெனிக்காரன் சொல்லியிருப்பான் போட்டிருக்கு, நம்பிட்டு இருப்பார், அவ்வளோதான். அவருக்கு என்ன தெரியும்? amit shah கிட்ட சொல்லியிருப்பாங்க, உங்க கூடவே சொல்லிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். இப்போ அதனால் ஒன்றும் பெருசாக வராதுமா, நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. We are already being watched. Technology எங்கேயோ போயிடுச்சு. இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. உயிரோடு இருக்கிறோன்னா இருந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இயற்கை நம்மளை பழி வாங்கும், விடாது. இந்த இப்போ பாருங்களேன், இவ்வளோ பெருசாக பேசுகிறீங்க, 3 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு ஒன்று வாயை திறக்க முடியல நம்மளால். அது பண்ணுற அட்டகாசம் எவ்வளோ பேர்ந்துக்கிட்டு இருக்கு, நடுங்கி போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன பண்ண முடிஞ்சது உங்களால்? இயற்கை நினச்சதுன்னா அடுத்த 10வது நிமிஷம் நீங்கள் எல்லாம் காலி, அவ்வளோதான். இலங்கை பாருங்களேன், அப்படியே பார்த்தா பயமாக இருக்குது. நம்ம ஊருக்கு வந்திருந்தால் என்ன இருக்குன்னு பயமாக இருக்குது. அவ்வளோ அவலாஞ்சி, அதான் மண் சரிவு, அப்படியே கடலே பொங்கிக்கிட்டு உள்ளே வந்த மாதிரி வருது. ஆனால் இதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
sanchaar saathi app பற்றி பல விவரங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.